வந்து விளையாடிட்டு இருந்திருக்கிறாங்க ஸ்கூலுக்கு போகாம அப்படின்னு. ஏன் அப்படி விளையாடுறீங்க அப்படின்னு இவர் கூப்பிட்டு கேட்கும் பொழுது, எங்களுக்கு வந்து ஸ்கூலுக்குன்னு நான் போக முடியாது, நாங்கள் எங்கள் எங்களுக்கு உணவு இல்லை, நாங்கள் சாப்பிடாம போய் எப்படி அங்கே படிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த குழந்தைங்க. அப்போ அப்படியா அப்படின்னு சொல்லும்போது ஒரு வேளையாவது இந்த குழந்தைகளுக்கு உணவு தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறார். இது தவிர தொலைவில் இருக்குதுங்க அந்த பழைய பள்ளிக்கூடங்கள் வந்து ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால போக முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவருடைய அந்த முக்கியமான நோக்கம் என்னன்னா, ஒரு கிலோமீட்டர், அதாவது வந்து ஒரு மைல் தூரத்தில் தொடக்கப்பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி, ஐந்து கிலோமீட்டர்ல உயர்நிலைப்பள்ளி. ஒன்று மூணு அஞ்சு நினைவில் வச்சுக்காங்க, ரொம்ப எளிமையானது. ஒரு கிலோமீட்டருக்குள்ள வந்து பிரைமரி ஸ்கூல் ஒரு தொடக்கப்பள்ளி இருக்கும்னு, மூணு கிலோமீட்டர் மூணு மைல் கிலோ தூரத்துல வந்து நடுநிலைப்பள்ளி மிடில் ஸ்கூல் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றது, ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து உயர்நிலைப்பள்ளி ஹை ஸ்கூல். இந்த மாதிரி ஒரு இதை இதில் தய அவர் ஒரு திட்டத்தை வகுத்து இந்த மாதிரி அந்த பள்ளிகள் வந்து மிக அருகிலேயே அந்த குழந்தைகளுக்கு பக்கத்திலேயே இருந்துச்சுன்னா அவங்க நாள்தோறும் போய்க்குவாங்க, படிச்சுக்குவாங்க. இது தவிர அந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து உணவு அளிக்கணும், அந்த உணவு இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து நல்லா அவங்க படிப்பாங்க அப்படின்னு சொல்லி இவர் கொண்டு வந்த அந்த திட்டம் தான் மதிய உணவு திட்டம் அப்படிங்கிறது. இல்லைங்க, உயர்நிலை பள்ளிங்கிறது பெரிய விஷயம் தாங்க அந்த காலகட்டத்துலங்க. ஆமாங்க, அதை விடுதலைக்கு பின்னாடி அந்த முதல் பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா உயர்நிலை பள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருக்கிறது tenth plus two plus three அப்படின்னு ஒன்று இருக்குங்க. பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, மூன்றாண்டுகள் இளநிலை பட்ட வகுப்பு அப்படின்னு சொல்லி பிஏ பிஎஸ்சி பிகாம் அப்படின்னு இப்போ இருக்குங்க. அது எம்ஜிஆர் அவர்கள் இங்கே சிஎம்மா இருக்கும்போது, அதாவது முதலமைச்சராக இருக்கும் பொழுது, அங்கே ஒன்றிய அரசுலையும் மாறி இருந்திருக்கும் பொழுது அது வந்து ஏற்படுத்தப்பட்டது. அதுக்கு முன்னாடி பியூசின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ், அதான் பியூசி அப்படிங்கிறது. அப்போ தமிழ்ல என்னங்க அது, பல்கலைக்கழக நுழைவு என்ன சொல்ல கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க, அறிமுக வகுப்பு, ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ் அப்படிங்கிறது பியூசி அப்படிங்கிறது. பியூசி பியூசி அப்புறம் எஸ்எஸ்எல்சின்னு வந்துச்சு. அப்புறம் தான் இப்போ என்ன higher secondary plus one plus two அப்படின்னு சொல்லி, அப்போ தான் இப்போ தான் இருக்கிறது tenth plus two plus three அப்படிங்கிற அடிப்படையில் தான் இப்போ படிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ இருக்கிற அண்மை காலமாகவே இருக்கக்கூடிய ஒரு கல்வி முறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது, இந்திய அளவுல சொல்லிக்கலாம் இதுதான். சரிங்க. அப்போ இது மாதிரி என்ன பண்ணும், நிகழ்வு ரெண்டு என்னன்னா காட்சி ரெண்டுன்னு சொல்லி எப்படி நம்ம நாடகத்தில் சொல்ற மாதிரி இதுல கொண்டு வர்றாங்க. தேசிய கொடி வந்து ஏத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளி நிகழ்ச்சிக்கு வந்து இவங்க கூப்பிடுறாங்க. அப்ப எல்லாருமே எழுந்து நின்று வணக்கம் பண்றாங்க. அந்த வணக்கம் வந்து அடையும் போது ஒரு பையன் வந்து அந்த இடத்துல மயங்கி விழுந்துடுறா. அப்படி இந்த மயங்கி விழும்போது என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணியை தெளிச்சு அவனை எழுப்புறாங்க. அவன் காலையில சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கும்போது இல்லை சாப்பிடலைங்க, சாப்பிடாம வந்து நான் சுருண்டு விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வெயில்ல வந்து மயக்கம் அடைகிறா அப்படிங்க அந்த மாணவன். என்ன காரணம்னா ஊட்டச்சத்து குறைபாடு, சாப்பிடல, சாப்பிடாத போது மயக்க நிலை அடையிறது இயற்கையா நிகழக்கூடிய ஒண்ணு. அந்த மாதிரி ஏற்படும் பொழுது அப்ப இந்த மாணவர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி இவருடைய உதவியாளரையும் செயலாளர்களை கூப்பிட்டு அவர் ஒரு ஆலோசனை கேட்கிறாருங்க. அப்ப அவர் சிஎம்மா இருக்கிறார். மூணாவது நிகழ்வு ஒண்ணு நடக்குது. பரமக்குடிங்கிறது எந்த மாவட்டத்துல இருக்குங்க? ராமநாதபுரம் மாவட்டமா? பரமக்குடி, அதுதான் கமுதி, பரமக்குடி, இது எல்லாமே ராமநாதபுரம் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்னு ஆங்கிலத்துல சொல்லக்கூடிய அந்த மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரைப்பாலத்தை பார்வையிட போறாருங்க. அப்ப பக்கத்துல இருக்கிற கல்வி அதிகாரிகிட்ட அவர் கேட்கிறாரு, இது இந்த காட்டாற்று வெள்ளம் வெள்ளம் போயிட்டு இருக்குதல்ல, இது எப்படி இந்த ப பள்ளி மாணவர்கள் இதை கடந்து போய் பள்ளிக்கு போவாங்க அப்படிங்கும்போது, ஆமாங்க ஐயா, இது வந்து மழை காலத்துல வந்து பள்ளிக்கூடத்துல வந்து பசங்க அதாவது மாணவர்கள் வரவே முடியாது, வரமாட்டாங்க, வெள்ளம் அதிகமா போகும்போது அவங்க எப்படி கடந்து வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த காட்டாற்று வெள்ள அந்த பாலத்தையே ஒரு காரணமும் காட்டி இங்க ஒரு பள்ளியை நீங்க ஆரம்பிக்கலாமே அப்படின்னு அந்த அதிகாரிகிட்ட இவர் சொல்றாரு. நீங்க இதுக்கே ஏற்பாடு பண்ணுங்க, நான் அதுக்கு கையொப்பமிடுறேன், அனுமதி நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி இவர் முதலமைச்சரா இருக்கும் பொழுது இந்த நிகழ்வு சொல்றாரு. அப்ப அந்த அதிகாரிகளும் வந்து அதுக்கு வந்து ஏத்துக்கிறாங்க, சரி அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அப்ப என்னன்னா கல்வித்துறை விதியின்படி வந்து மூன்று மைல் தூரத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருந்தா பக்கத்துல இன்னொரு பள்ளிக்கூடம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆனா இவர் என்ன சொல்லிட்டாங்க, அப்படிதான் இருக்குது, அந்த ரூலை நம்ம வந்து வயலேட் பண்ணிக்கலாம் அப்படின்னா எப்படி தளர்த்திக்கலாம், எக்ஸம்ட் எக்ஸம்ஷன் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா காட்டாற்று வெள்ளம் இருக்குனால குழந்தைங்க வர மாட்டேங்கிறாங்க, அதனால நாங்க இங்க ஒரு பள்ளி கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, அதுக்கு நான் அனுமதி தர்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த மாதிரி அந்த கல்விக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த குழந்தைகள் வந்து கல்வியை பயிலணும் அப்படிங்கிறதுக்கு வெறும் கல்வியை மட்டும் தராம ஒரு ஆஹ் மா அதாவது அந்த உணவு தேவையும் அடிப்படை தேவையும் பூர்த்தி செஞ்ச பெருமையே நம்ம கல்வி கண் திறந்த காமராசரை தான் சாரும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் இல்லைங்க. அப்ப ஆடு மேய்க்கும் சிறுவர்களை வந்து பள்ளிக்கூடம் செல்ல வழி சேர்ந்தவர் இவர் தான் அப்படிங்கிறது தெரியுதுங்க. கல்வி துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக